வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கமுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி ஸ்பாட்லைட்டுக்காக. பொதுவா ஒரு பிரச்சனை நடந்தா அந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்ப்பாங்க. நடிகர் விஜய் பாத்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அதனால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் காலில் விழுந்து அழுதுருக்காரு அப்படின்ற செய்திகள் வருது. அதை தாண்டி இப்ப அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சது. அந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடக்கும்போது நாங்க கலந்துக்கல, நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாரு. மீண்டும் விஜய் லைம் லைட்டுக்கு வருவாரா? விஜய் அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அப்படி பல கேள்விகள் இருக்கு. அந்த இறப்புக்கு விஜய் தான் காரணமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடி தான் நான் வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் தோழரே.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஓகே, நீங்க சொல்லுங்க, விஜய் வந்து இந்த கரூர் சம்பவத்துல அந்த அவங்களுடைய பெத்தவங்க கால்ல எல்லாம் விழுந்து சென்னையில கூப்பிட்டு பனையூர்ல கூப்பிட்டு கால்ல விழுந்து அழுதுருக்காரு, இருபது லட்சம் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் நான் நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு வேலையோ ஒரு பிரச்சனையோ நான் ஹெல்ப் பண்றேன்னு இருக்காரு. இந்த நடைமுறையும் நிறைய பேர் குறை சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து அவர் பண்ண பாவம் தான் அது.
ஏங்க நான் என்ன கேக்குறேன், அவர் என்னங்க பாவம் பண்ணாரு? அந்த இடத்துல பிரச்சனை நடந்தது.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது.
ஆஹ் அப்படியா?
அவர் பண்ணதுதான் பாவம். அது ஃபுல்லா நீங்க விசாரிக்காம பேசாதீங்க.
ஆஹ் எப்படி சொல்றீங்க?
அவர் நிறைய நிறைய பண்ணியிருக்கான் அவன்.
எப்படி அவர் அதுல அவர் என்ன ஈடுபட்டாரு? விஜய் என்ன ஈடுபட்டாரு?
விஜய் ஈடுபட்டதுதான் நிறைய பண்ணியிருக்கான்.
என்ன பண்ணிருக்காரு சொல்லுங்க.
ஏதோ ஒரு ஜனநாயகன் ஒரு படம் எடுக்கிறதுக்காக எழுபது கேமரா ட்ரோன் கேமராவை அனுப்பிச்சிருக்கான்.
ஆஹ் சரிங்க
அடுத்தது வந்து கரூர்ல இருந்து ஆஹ் கரூர்ல இல்ல நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வராங்களே ஜனங்க, அந்த கூட எல்லா ஜனங்களை வர வச்சு அந்த இடத்துல போர்ஸ காட்டி சுத்தி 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 அந்த கேமரா எடுக்குது.
சரிங்க. ம் ம் ஆ
அங்க என்னென்ன நடந்துக்குது, பெண்களுக்கு மானபங்கம் நடந்திருக்குது.
ம்
ஆமா, அவ அவ பெண்களை சிலுமிஷம் பண்ணியிருக்கான்.
ம்
அதுக்கப்புறம் ஏறக்கூடாத இடத்துல எல்லாம் ஏறி விழுந்து அடிபட்டு, கரண்ட்ல அடிபட்டு, கடைங்களை அடிபட்டு, அந்த இதெல்லாம் அந்த ஷீட்ல எல்லாம் கிழிச்சுக்கணும் உடம்ப.
ம்
நிறைய பேரு ரொம்ப துன்பத்துக்கு போயிருக்காங்க.
ம் இதெல்லாம் விஜய் தான் பாத்துருக்கணுமா?
ஆமா, இதெல்லாம் விஜய் தான், விஜய் தான், விஜய சார்ந்தவங்க தான் பண்ண பாவம்.
ஓ
அதுக்கு பிராயசித்தமா தான் வர வச்சு கால்ல விழுந்தது.
ம்
அவனுக்கே தெரியுது, அந்த ஆளுக்கே அவருக்கே தெரியுது என்னன்னு, நம்ம பண்ணது, ஆமா நம்ம பண்ணது பாவம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது கழுவப்பட்டதுல இல்ல சார்.
விஜய்க்கு தெரியுதுன்றீங்க. ஆ ம் இப்ப பாவம் கழுவப்பட்டதா? ஆ ஆ
எப்படி சார் கழுவப்பட்டது? உங்களுக்கு அடிபட்டு ரத்த காயத்தோட இருக்கீங்க, உங்களுக்கு வந்து அது வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டா மட்டும் நல்லா ஆயிடுமா? அந்த இடம் வந்து உங்களுக்கு தடைய மாதிரி இருக்காது, அது மாதிரிதான் இது.
ம் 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 ஒரு வடு இருக்கும், இனிமேல் விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
ஆமா, ஒரு வடு இருக்கும் சார். அது வந்து மக்கள் மறுப்போம் மன்னிப்போம்ன்ற மாதிரி போயிடுவான், ஒண்ணுமே தெரியாது.
அப்படி மன்னிப்பாங்கன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா போயிடுவான்.
ஆஹ்
பைத்தியக்காரன் அவன் கூட நிறைய பேர் இருக்காங்க அவர் கூட அந்த இருக்கறனால அதனால அவன் ஆஹ் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா போவார்.
ம் ம்
அவரு அவர் போவார், டிராவல் பண்ணுவாரு.
ஓகே. அப்ப எதிர்கட்சி தலைவராவோ முதல்வராவோ வர வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது.
ஆஹ்
அதெல்லாம் என்ன சார், எடுத்த உடனே வந்துருவீங்களா? என்ன சினிமாவா இது?
சரி, எதிர்கட்சி தலைவராவது
இல்ல, அவர் நடிச்சு வந்தாரு, என்ன பண்ணாரு?
ம்
நடிச்சு வந்தது எல்லாமே சூப்பர் ஜூப்ளியா? கிடையாது. இப்பதான் சிறப்பா அவர் வந்திருக்காரு.
திருப்பி ஒரு வாய்ப்பு கொடுங்கன்றாரு.
அவர் இல்ல இல்ல அவர் வந்திருக்காருன்னா அதே மாதிரி அரசியல், சினிமா வேற அரசியல் வேற.
ம்
அதனால அவர் உடனே முதலமைச்சரா வர முடியாது.
சரிங்க.
ஆமா,
இனிமேல் அவர் மீட்டிங் எல்லாம் நடத்தினா சரியா இருக்குமா? அந்த சம்பவங்கள் மனசுல இருக்கு இல்லையா?
அது வந்து அவர் கண்ட்ரோல் தான். அவரு அவரை சார்ந்தவங்க தான் அதை எடுத்து நடத்தணும்.
சரிங்க.
ஆமா, அவங்க தான் பாத்துக்கணும்.
ம்
அரசாங்கம் வந்து ஹெல்ப் பண்ணும், ஓவரா பண்ணாது. ஐநூறு பேர் அனுப்புனா ஐநூறு பேர் அனுப்புவான். அதுக்காக உனக்கு தமிழ்நாட்டு போலீஸ் மொத்தமே அனுப்ப மாட்டான்.
இல்ல, அதுக்குதான் வந்து இப்ப முன்னால நிறைய பேர் எல்லாம் சேர்த்திருக்காரு இல்லையா? கட்சியில புது மீட்டிங் எல்லாம் போட்டு நிறைய புது உறுப்பினர்கள்லாம் நம்ம சேர்க்கணும், பெரிய பெரிய விஐபிங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் ஒரு குழுவா அமைச்சு நம்ம கூட்டம் நடத்தணும் இனிமேல் சொல்லியிருக்காருல்ல. அப்ப அது ஓரளவுக்கு சரி பண்ணிடுவாரா?
அதுதான், அது சரி பண்ணாலும் இதே மாதிரி கூத்து நடக்கும், கண்டிப்பா நடக்கும்.
ஆஹ் ஆஹ் என்னங்க எப்படி சொல்றீங்க? ஆஹ்
ஏன்னா அவரை பார்க்க ரசிகர்கள் கூட்டம் வர்றதுனால.
இல்லைங்க, எல்லாருமே மீட்டிங் நடத்துறாங்க, இவருக்கு மட்டும் என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல, அதுதான் இவர் வந்து வெளியில மூஞ்ச காட்டாதவர், மக்கள் கிட்ட மூஞ்ச காட்டாதவர்.
ம்
இவரு வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்து சினிமாவுக்கு மட்டும் வித்தை காட்டுவாரு.
ம் ம் ம்
அவர் கேமரா ஆக்ஷன்னா அதுல பண்ற வித்தெல்லாம் ஹெவியா இருக்கும்.
ம் ம்
அதுவே கேமரால என்னதுல போய் பாத்தீங்கன்னா ஓரமா உட்கார்ந்துட்டு பாப்பாரு, யார்கிட்டயும் பேச ஆஹ் யார்கிட்டயும் பேச மாட்டாராம்.
ம் ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாருன்றீங்க. ஆ
அதே மாதிரி மக்கள் கிட்ட மூவ்மெண்டே இல்ல அவருக்கு, சுத்தமா கிடையாது.
ஓ ஓ ஓ ஆ
அதனால இப்ப மக்கள் கிட்ட மூவ்மெண்ட் பண்ணிட்டு அந்த கரூர்ல அவ்வளவு பேர் அடிப்படுற நேரத்துல கன்னத்துல கை வச்சுன்னு எல்லாத்தையும் பார்த்து ஒரு ஒரு ஆனந்த சிரிப்பு ஒண்ணு சிரிப்பார்.
ஆ ம்
பாத்தீங்கன்னா தெரியும் நிறைய.
ம்
அவ்வளவு ஆனந்த சிரிப்பு அந்த மக்கள் அவதிப்படுறத பார்த்து, என்னை பார்த்து இவ்வளவு பேர் வந்து நம்மளுக்காக உயிரை விடுறானேன்னு ரசிப்பார்.
ம்
அத அந்த ஆக்ஷன் வந்து இப்ப அவரோட படத்துல ஜனநாயகத்துல வரும் பாருங்க.
ஓ ஓ சரிங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து பாவம் பாவம்.
ஆ பாவம் தான், இந்த பாவத்தை கழுவ முடியாது.
ஆமா, கழுமுடியா சார்.
ம்
ஒரு ஒண்ணு இல்ல, ஒரு பத்து பேர்ல யாராவது ஒருத்தர் மண்ணவாரி தூத்துனாங்கன்னா அந்த தூத்துறதுல அந்த எதிர்பார்த்து யாருக்கு தூத்துனாங்களோ அவன் அழிஞ்சிடுவான்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா ஐயா.
ஓகே. இப்ப நடிகர் விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
அது அவர் ரசிகர் எனக்கு பிடிக்கும். அந்த படத்தை நடிச்சலாம் கட்சிக்காரங்க ஒதுங்கி வரும்.
ஆ ஆ
நம்மள ஒரு கொள்கை இருக்கும் நம்மளுக்கு.
ஏங்க நான் என்ன கேக்குறேன், அவர் பிடிக்கும்ன்றீங்க, அவர் கட்சி நடத்தின மட்டும் ஏன் பிடிக்காது?
அப்படி கிடையாது. எனக்கு வந்து ரஜினிகாந்த் பிடிக்கும், கமலஹாசன் பிடிக்கும், விஜயகாந்த் பிடிக்கும், விஜய் பிடிக்கும், அஜித் எல்லாம் பிடிக்கும்.
ஆ ஆ சரிங்க
நான் கட்சி நான் கட்சியை பத்தி பேசல. அவர் நடிச்சு நடிக்கிற படத்தை எல்லா படமும் எல்லாரும் படம் பார்ப்பேன்.
சரிங்க.
சொக்கா கட்டிலாம் படம் பார்த்துருக்காங்க எம்ஜிஆர் ரஜினி படத்தெல்லாம்.
ஆ ரைட்டு. விஜயை பத்தி நான் கேக்குறேன்.
விஜய் அது சொல்ற பொதுவாக நான் அரசியல் பேசி பேசக்கூடாது.
ஆ
நான் வந்து விஜய் ரஜினி படம் எல்லாம் கொடி பட படங்கள்லாம் வந்து சொக்கா கைடு படம் பார்த்துருவோம்.
அப்படி ஒரு ரசிகத்தன்மை.
ரசிக்கல, அதாவது ஒரு படம் பார்க்கணும் ஆசை ஒரு படம் விஜயகாந்த் படம்லாம் விஜயகாந்த் படத்தை பூந்தோட்டக்காரெல்லாம் வந்து சொக்கா கைட்டு படம் பார்த்துருந்தாங்க ஒரு ஒரு காலத்துல.
ஆ ஆனா அதையும் அரசியல் இணைக்க கூடாதுன்றீங்க. சரி சரி, ரைட்டு.
விஜயகாந்த் படம் விஜய் படத்தெல்லாம் வந்து அவர் சொக்கா கையில பாக்கல.
ஓ, அவர் அந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல உங்களை.
இல்ல அங்க அப்ப நாங்க வந்து இப்ப முதல் தீபாவளிக்கா முதல் ஷோ பாக்குறோம்.
ம்,
விஜய் ரஜினி படமாகட்டும், விஜயகாந்த் படம் ஆகட்டும், கமலஹாசன் படம் ஆகட்டும், அரசியல் பத்தி பேசல.
சரி. இல்ல இப்ப நான் நான் என்ன கேக்குறேன், விஜய் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அந்த கரூர் சம்பவத்துல ஈ- ஈடுபட்ட, அதாவது அந்த உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு காலெல்லாம் விழுந்து அழுது இருக்காரு.
பொது பொது வாழ்க்கை
இதெல்லாம் வந்து ஓகே தானா?
அது வந்து விஜய் மேல தப்பு கிடையாது.
ஆ ஆ ஆ
பொய் சொல்றேன், விஜய் மேல தப்பு கிடையாது, அரசியல் அரசியல் தப்பு கிடையாது. அவர் வந்து ஒரு பத்து மணிக்கு ஒரு பொது மீட்டிங்ல ஒரு ஒரு அரசியல் நடத்தணும்னா ஆசைப்பட்டாருன்னா ஒரு பத்து மணிக்கு டைமிங் அவாய்ட் பண்ணாருன்னா பதினொன்றரை மணிக்கு வந்துடணும்.
ம் ம் ஆமா.
எம்ஜிஆர்லாம் ஒரு காலத்துல என்ன பண்ணாருன்னா பொன்னேரில பத்து காலை நாலு மணிக்கு வருவாரு, அஞ்சு மணி மீஞ்சிட்டு வருவாரு, ஆறு மணி திருவத்தூர் வருவார்.
ம் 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 ஓகே.
அதுதான் பொசிஷன். கலைஞர் அப்படிதான் பண்ணுவார். எப்படி பண்ணுவார்னா நாலு மணி.
சரி, டைம் கீப் அப் பண்ணலன்றீங்க.
ஆமா, அதனாலதான் மக்கள் வந்து ஜன சேர சேர சினி ஃபீல்டு ஆளுங்க அவங்க.
அப்ப விஜய் மேல தப்பு இருக்கு.
அது தப்பு நாம சொல்றோம்.
ஆ, பட் சிச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சுன்றீங்க.
ஆமா, அவர் வந்து அந்த டைம் ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா மக்கள் யாரும் ஒருத்தருடைய உயிர் இறந்துக்க மாட்டாங்க.
ம் சரி, இப்ப விஜய் அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சாரு, கொஞ்சம் வெளியில வ- வர ஆரம்பிச்சிட்டாரு.
அதெல்லாம் வந்து போன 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 உயிர் வருமா?
ஆமா, என்ன பண்ணாலும் அது வேஸ்ட் தான்.
அது என்ன நீ கோடி கோடியா கொடுத்தாலும் ஒரு
சரி, இனிமேல் விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அது வந்து மேல அது மேல இருக்குன்னு தெரியும்.
இல்ல, நீங்க ஒரு வாக்காளரா நினைக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்க?
நான் சொல்ல முடியாது. அது அவருக்கு அவருக்கு தனித்தான் நான் தான் சிஎம் ஆசைப்படுறாரு.
ஆ ஆ ஆ ம்
சிஎம் உடனே ஆக முடியாது, புரியுதா? அண்ணா கிட்ட இருந்தா கருணாநிதி இருந்தார், கருணாநிதி கிட்ட எம்ஜிஆர் வந்தாரு, எம்ஜிஆர் கிட்ட ஜெயலலிதா வந்தாங்க, புரியுதுங்களா?
ம் ம் அவ்வளவு ஈஸி கிடையாது.
அப்படிதான் ஈஸி கிடையாது.
ஓகே, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு,
ஓகே, எப்படி லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
ஓகே, அரசியலை பத்தி ஏதாவது ஐடியா இருக்கா உங்களுக்கு?
தெரியாது இல்ல,
இப்ப நடிகர் விஜயை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவருக்கு லைஃப் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணணுமா?
எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு இருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு இருக்காரு.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு இருக்காரு.
இனிமேட்டு நல்லா இருக்கும் அவரோட லைஃப்.
ஆஹ் எப்படிங்க அந்த ஆம், கொஞ்சம் வெளியே வந்துட்டு இருக்காரு, அந்த அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட்டு இருக்காருன்றீங்க.
கொஞ்சம் கொஞ்சமா கத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் தான் உள்ள போறதுக்கு.
சரி, அந்த அந்த தவறுகள் வந்து அவருக்கு பாதிப்பு ஏற்படுத்துமா?
இல்ல ஏற்படுத்தாது.
எப்படிங்க
மேல மேல ஸ்ட்ரகிள், இப்போ ஸ்ட்ரகிள் பண்ணா அவர் மேல மேல இதுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் பாத்துட்டு போயிடுவாரு. இது சும்மா ஒரு ஸ்டெப் தான்.
இந்த பிரச்சனைகள் தான் அவரை உருவாக்குதுன்றீங்க.
ஆமா, அப்பதான் ஒரு நல்ல மனிதனை உருவாக்கும், ஸ்ட்ராங்கான மனிதனை உருவாக்கும்.
ஓகே, சரி. இப்ப ஒரு மீட்டிங் நடத்தினாரு, பல உயிர்கள் போயிருச்சு, அது ஒரு பெரிய பாதிப்பு தானே?
பாதிப்பு தான், எவ்வளவு மக்கள் உயிர் போயிட்டு இருக்கு.
ஆ,
இதுல உயிர் போனதே பெரிய விஷயமா இருக்காது. மத்தவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருந்தா அது மத்தவங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவா இது இருக்கும், அவருக்கு அது நெகட்டிவா இருக்கும். ஆனா விஜய்க்கு அது ஒரு ஸ்டெப்பா தான் இருக்கும்.
விஜய்க்கு அது ஒரு ஸ்டெப்ன்றீங்க, அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்துருவாருன்றீங்க.
ஸ்டெப் தான் வந்துருவாரு.
இந்த கரூர் சம்பவத்துல வந்து இறந்தவங்களுடைய குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு விஜய் கால்ல விழுந்து அழுதுருக்காரு. நீங்க வந்து சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சவங்க. இப்ப ஓரளவுக்கு அந்த பாவங்கள், அதாவது அவரால அந்த இறப்புகள் ஏற்பட்டிருந்த அந்த குற்ற மனப்பான்மையில இருந்து விஜய் வெளியே வந்திருப்பாரா?
வந்திருக்கணும், வந்துதான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஆ
அதாவது அவர் தான் நூறு சதவீதம் காரணம்னு சொல்ல முடியாது, அவர் காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ஓ ஓ ஆ ம் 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 ஆ ஆ
அவர் தான் காரணம்னு சொல்ல முடியாது நூறு சதவீதம், அவர் காரணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுல எல்லாருமே சம்பந்தப்பட்டிருக்காங்க. பட் அவர் தான் பேசிக் பேசிக் அவரை வச்சு, ஆமா பேசிக் அவர் தான்.
ஓகே, அதான் இவரை பார்க்க தான் வந்தாங்க. ஆ சரி.
மற்றது வந்து உள்ள என்ன பண்ணாங்க, யார் யார் இதுல வெளியில இருந்து அதாவது இல்லீகல் வேலை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது.
சரி.
நேர்ல போனவங்களுக்கும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியும்.
சரிங்க.
பட் இவர் வந்து அந்த பாவத்தை கழிக்க அவங்கள கூப்பிட்டு மரியாதை பண்ணி இப்படி பண்ணது விசேஷம் தான், பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
ம். ஆ சரிங்க.
வேற
இனிமேல் விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இனிமேலும் அவர் இந்த மாதிரி ஏதாவது மீட்டிங் எல்லாம் வைக்க முடியுமா?
ஒரு பாத்தீங்கன்னா ஒருத்தரை ட்ரிகரிங் பண்ண பண்ண தான் ஃபேமஸ் ஆகுவாங்க.
ம். ஓ ஆ
ஒருத்தரை ட்ரிகரிங் பண்ணி வெளியில காட்டும் போது, ஆமா ட்ரிகரிங் பண்ணும்போது வெளியில காட்டும் போது அந்த ட்ரிகரிங் பண்ணவனுக்கு வேணா சந்தோஷமா இருக்கலாம், வெளியில பாக்குறவங்களுக்கு பாவமா இருக்கும்.
ஒரு கல்லை உடைக்க உடைக்கதான் சிலையா மாறும். ஆ ஆ ஓ ஓ ஓ
ஓ என்னப்பா இந்த ஆளை போட்டு இப்படி ட்ரிகரிங் பண்றாங்க தேவையில்லாத, அவன் ஆஹ் அவன் வளர்ந்துகிட்டே இருப்பான், அவனுக்கு புகழ் கூடிட்டு நீ ட்ரிகரிங் பண்ண பண்ண அவனுக்கு பேர் கூடிட்ட, நீ அதை விட்டுட்டேன்னா அவனுக்கு போடுறவன் போடுவான், உங்களுக்கு போடுறவன் போடுவான் இல்லையா?
ஆனா அவன் வளர்ந்துகிட்டே இருப்பான்றீங்க. சோ ம் ஆ சோ விஜய சீண்ட சீண்ட அவர் மெலிந்துட்டு இருக்காருன்றீங்க.
ஆமா, சீண்ட சீண்டன்றதை விட பிரச்சனைகளை கிளற கிளற அவருக்கு வந்து ஆஹ் மக்களுடைய ஆதரவு கூடிக்கிட்டே தான் இருக்கும்.
ஆஹா ம் கூடிக்கிட்டே இருக்கு. விஜய் விஜய் இருக்காரு இல்லையா, அந்த சம்பவம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்?
கரூர் சம்பள இது சம்பவம்னா மக்களை தான் போய் தேடி போய் அங்க போய் அலைஞ்சி மக்கள் தான் வந்து இது பண்ணாங்களே தவிர விஜய் வந்து யாரையும் வரவேணாம், மாசமா இருக்கிறவங்க வயசானவங்க யாரையும் வரவேணாம் தான் சொன்னாரு.
சரிங்க, அதை மீறி இவங்க தான் போய் தப்பு பண்ணிட்டாங்க.
இவங்க இவங்க தான் போய் தப்பு, மக்கள் தான் தப்பு பண்றாங்க.
ஆ
அரசியல்ல உள்ளவங்க தப்பு பண்ணல, மக்கள் தான் தப்பு பண்றாங்க.
ஓகே, அப்ப அந்த அது அவர் மேல ஒரு சின்ன தவறு கூட இல்லைன்றீங்க.
சரிங்களா? தவறு வந்து எப்படி சொல்ல முடியும்? இப்ப வந்து நம்ம ஓட்டு கேட்க போனோம்னா இப்ப பத்து பேர் ஜனம் வந்து நான் ரோட்ல நிக்கதான் செய்வாங்க.
ஆ ம்
நம்ம தான் பாதுகாப்பா இருக்கணும். அவங்க வந்து அரசியல் பண்றவங்க வந்து பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம உயிரை காப்பாத்து.
சோ அது கூட்ட நெரிசல்ல ஏற்பட்ட ஒரு விஷயம், அதுக்கும் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லைன்றீங்க.
ஆஹ் ஆஹ் விஜய்க்கு சம்மதம் கிடையாது.
சரி, நீங்க சொல்லுங்க, அவர் அந்த குடும்பத்துல எல்லாம் கூப்பிட்டு காலில் விழுந்து அழுதுருக்காரு. ஆஹ் அது சரியான நடைமுறை.
அவர் வந்து ஒரு
அங்க போகாம இங்க பண்ணிருக்காரு. ஏன்னா அங்க போனா பிரச்சனையாகும், இங்க பண்ணிருக்காரு. அதையும் நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து அரசியல்ல வந்து எப்படின்னு சொல்ல முடியாது. ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டுட்டு இதை செய்யணும் அதை செய்யணும்னு செய்வாங்க.
ம்
ஆனா வந்து வி- விஜய் வந்து மன்னிப்பு கேட்டது வந்து உயிருங்க போயிருச்சேன்றதுனால அவர் மன்னிப்பு கேட்டார்.
ஆ
மத்தபடியா வந்து நம்மளால ஒரு உயிர் இந்த இத்தனை உயிர் நாற்பது உயிர் போயிருச்சே அப்படின்னு கஷ்டப்படுறாரு.
சரிங்க, விஜயோடைய எதிர்காலம் என்ன இனிமேல்?
அரசியல் மாறினா நல்லாதான் இருக்கும்.
விஜய் இன்னும் வரணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆசைப்படுறேன்.
என்னங்க, நீங்க நிகழ்ச்சியை பாத்தீங்க, ஒரு விஷயம் தெரியுதுங்க, தவறு செஞ்சா, அதாவது உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சுதான் ஆகணுன்ற மாதிரி விஜய் வந்து அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அதை சரி பண்றதுக்காக இல்ல அந்த பாவத்தை கழுவுறதுக்காக கூட அவங்க கால்ல எல்லாம் விழுந்தாரு அப்படிலாம் சொல்றாங்க. பட் என்ன இருந்தாலும் அந்த சம்பவம் ஒரு பெரிய வடுவா தான் இருக்கும். அந்த வடு மாற கொஞ்ச நாள் ஆகும். இருந்தாலும் விஜய்க்கும் அந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. போக போக பார்க்கலாம் விஜயோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது. விஜய் மாஸ் பண்ண போறாரா இல்ல விஜய் அமைதியா இருக்க போறாரா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.